வணக்கம். நேற்று ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வந்து வீடியோ போட முடியாத நிலைமை ஆகிப்போச்சு. அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கோயிலுக்கு போயிட்டு, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டுருக்கேன். எல்லாத்துக்கும் முருகன் நல்ல அருளை கொடுப்பானாக. சரி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த முதல் ப்ரோமோவில் வந்து பார்வதியும் நம்மளுடைய பிரவீனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டென்ஷன் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த அமரன் படத்தில் வந்து நம்மளுடைய சிவகார்த்திகேயன்லாம் வந்து பயங்கரமாக அந்த இதெல்லாம் விடுவார்ல, இந்த வீர தீரமான வசனங்கள்லாம் விடுவார்ல, அந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு கிடந்தாங்க. அப்புறம் தான் நேற்று எபிசோடு உட்காந்து பார்த்தோம்னா நிறைய காமெடிகள் நடந்திருக்குது ஒரே நாளில். பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருக்காப்புல, கனியை வந்து சேவ் பண்ணியிருக்கிறாப்புல. ஆல்ரெடி வந்து அவங்களாம் இந்த நிழலுக்குள்ளே தான் இருந்துட்டு இருந்தான்னு சொல்லிட்டு கிடந்தாங்க. ஸோ அதே தான் திரும்ப பண்ணியிருக்கிறாங்க. பார்வதிக்கு என்னென்னா தன்னை சேவ் பண்ண முடியல அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு காண்டு, அது ஒரு பக்கெட்டு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யார் எது சொன்னாலும் அதை கேட்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலை. பிரவீனுக்கு முத முதல்ல வந்து இந்த ஹவுஸ் தலை அப்படிங்கிற வீட்டு தலை அப்படிங்கிற அந்த போஸ்டிங் கிடைச்சோடனே அந்த பையன் ஆல்ரெடி என்ன சொன்னியா, நான் வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அப்பயே அட்டென்ஷன் நீ சொன்னால் ஸ்டாண்டர்ட் சைஸ்லாம் போட சொன்னால். ஆனால் இந்த வீடு வந்து எதையுமே ரூல்ஸ் படி நடக்கிற வீடு கிடையாது. எவனுக்குமே பிக் பாஸ் மேலேயும் மரியாதை கிடையாது, என் விஜய் சேதுபதி மேலேயும் மரியாதை கிடையாது. விஜய் சேதுபதி ஸ்டேஜில் நிற்கும் போதே இவனுக்கு கண்டமேனிக்கு நாய் மாதிரி அடிச்சுக்கிறாங்க. இவங்ககிட்ட போயிட்டு வந்து நீ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நடந்துக்கணும்னு சொன்னால் எவனும் கேட்க மாட்டான். குறிப்பாக பார்வதிக்கு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே பிடிக்காது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இவங்க வந்து பார்வதி எப்படின்னா ஒரு எலைட்டு, அது என்னமோ பசங்க அடிக்கடி ஒரு வார்த்தை பயன்படுத்த சொல்ல வேணாம், எலைட்டான ஒரு மைண்ட் செட் உள்ள ஒரு பொண்ணாக இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஒரு துணி எடுத்து கொடுக்கணுன்னா கூட நான் இதை எடுப்பேன், அவங்களுடைய பர்சனல் துணி எடுக்க மாட்டேன், இதை எடுக்க மாட்டேன்னு ஒரு கேவலமான ஒரு மனநிலைக்குள்ளே இருக்குது. இது வந்து என்ன, இவங்களாம் வந்து டிவியில் என்ன சொல்கிறது, யூடியூப்பில் பேசும்போது சமூக நீதி, நீதி நேர்மை, நியாயம் அப்படிலாம் பேசுவாங்க. இவங்கெல்லாம் வெறும் பேப்பர், இல்லை பேப்பர் ரவுடின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கேம் என்னங்கிறது அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சு தான் விளையாடுது. அதெல்லாம் ஓகே. பட் ஆனால் அந்த எலைட் புத்தின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த புத்தி வந்து நிறைய இருக்குது. ஒரு பெரிய லக்ஸுரியான ஒரு ஆளை நினச்சிக்கிட்டு ஒரு இந்த வேலையை செஞ்சால் நமக்கு கேவலம் நினைக்கிறது, இந்த புத்தி தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்து பல வருஷமாக போராடிட்டு இருந்திருக்காங்க. அது இவங்க என்ன திராவிட சித்தாந்தம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பார்வதியில் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன், இந்த சமூக நீதியெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாத ஒரு மனநிலை உள்ள ஆளாக இருக்குது. எலைட் புத்தி, அதே மாதிரி வந்து அந்த ரூல்ஸை வந்து நான் ஃபாலோவே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற புத்தி, யாருக்கிட்டையும் நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டா அப்போ நமக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து இருக்கிற புத்தி, இதுதான் வந்து பார்வதிக்கு நிறையா இருக்குது. அதுதான் நிறைய இடங்களில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அது இந்த ப்ரொமோலேயே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. ஆனால் பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக நீ பூசி முழுகி நீ வந்து ஏதோ ஒன்று மேக்கப் பண்ணி எல்லாத்தையும் பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு இடத்துல வந்துட்ட. அப்போ என்ன பண்ணணும், நீ வந்து அமைதியாக போய் இல்லை எல்லாத்தையும் அரவணைக்கிற ஒரு மனநிலைக்குள்ளே இருந்து பண்ணணும். என்ன பண்ணுற, எல்லாத்தையும் அதிகாரம் பண்ணால் நம்ம கேட்பாங்கன்னு நினச்சிருக்கேன். அதிகாரம் பண்ணி பிக் பாஸுக்குள்ளே அந்த 15 பேருடைய 16 17 பேருடைய அந்த மதிப்பை வாங்க முடியுமா? அது பிக் பாஸுக்குள்ளே, அது இங்கே இருக்கிற இந்த புத்திசாலித்தனக்கான ஆட்கள் இருக்காங்களே இவங்களை வச்சு வாங்க முடியுமா? அதை கூட புரிஞ்சிக்காமல் நடந்துட்டு இருக்கிற ஒரு மனநிலையில் பிரவீன் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னா ஒன்றுத்துக்கு இல்லாமல் தான் போய் முடிய போகுது அப்படிங்கிறது எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே உட்காந்து ஆளாளுக்கு மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த திவா இப்போ இந்த கரண்ட் ட்ரெண்டில் இப்போ 10:35 ஆகுது. இந்த ட்ரெண்டில் உட்காந்துட்டு திவாகர் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாப்புல, எல்லாருக்குமே இந்த மனநிலை சரியாக பிடிக்காம தான் ஓடிட்டு கிடக்குறாங்க. ஒரு நல்ல காசிப் நடந்துட்டு இருக்குது. இதில் வேறு எல்லாத்துலேயும் அந்த பர்சனல் ட்ரெஸ்ஸை பிடிங்கி விட்டு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லேபர் ட்ரெஸ் மாதிரி போட்டு விட்டாங்களா? இது ஒரே மாதிரி இருக்குதா? இதுவே பச்சை கலரில் கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இது ப்ளூ கலர் கொடுத்தனால வந்து எல்லாருமே வந்து நார்மல் ஜென்ரல் வார்டில் இருக்கிற பேஷண்ட் மாதிரி தெரியுறாங்க. பச்சை கலர் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி குரூப்பாகவே இருப்பாங்க. அது கொஞ்சம் நமக்கு இன்னும் கொஞ்சம் மன திருப்தியை கொடுக்கும். இப்போ இந்த தம்ப்நெயில்லாம் கட் பண்ணும்போது நம்ம அழகழகாக வந்து நிறைய மீம் கண்டென்ட் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். கடைசியில் பார்த்தா ப்ளூ கலர் கொடுத்து நம்மளை ஏமாற்றிட்டாங்க. அது ரொம்ப பெரிய வருத்தமான விஷயமா போச்சு. ஸோ இன்றைக்கி இந்த கண்டென்ட்டை வச்சுக்கிட்டு இவங்க என்னென்ன உருட்டல்கள் உருட்ட போகிறாங்க, லைவில் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வாரமாச்சு நல்ல பல்சான கண்டென்ட் கிடைக்குமா, இல்லை நல்ல வைபான விஷயங்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பூந்து அந்த கேமுக்குள்ளே நல்லா புரிஞ்சுக்கிட்டு நமக்கு நல்ல கண்டென்ட்டை கொடுப்பாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்துன்னு பார்ப்போம். இல்லை சில பேர் கமெண்ட் போடுறாங்க, ஏற்கனவே இவங்க ஒழுங்காக தூங்க மாட்டாங்க, ஒழுங்காக குளிக்க மாட்டானுங்க, இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்து ட்ரெஸ் வேறு இல்லைன்னு சொல்லிட்டா சுத்தமாக குளிக்க மாட்டானுங்களே, எத்தனை பேர் நாறிட்டு கிடக்க போகிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு வந்து ஒரு குரூப் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வருத்தமும் நமக்கு இருக்க தான் செய்யுது. பார்த்தாலே தெரியுது. எல்லா மேக்கப்பும் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து உட்காந்துட்டு இருக்கும்போதே எல்லாரையும் பார்க்குற மாதிரி ஒரு லுக்கில் வரல. ஸோ இன்னும் இந்த மனநிலைக்குள்ள உட்காந்துருந்தாங்க, ஒரு வேளை வந்து என்ன குளிக்காமல் குளிக்காமல் உட்காந்துருந்தாங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிம்பிளிக்கு பிலாப்பின்னு ஒரு காமெடி வருமே, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. பார்ப்போம், எல்லாத்தையும் பார்க்கணும்னு நம்ம தலையில் எழுதியிருக்கு, நம்ம பார்த்து ஆகணும், வேறு வழி கிடையாது. உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.